வணக்கம் நேயர்களே, வாங்க இன்னைக்கான எள் விலைகளை பற்றி பார்க்கலாம்.
தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். erode மாவட்டம் பவானி அருகே உள்ள மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 01-04-2023 சனிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்தில் 5789 கிலோ எள் விற்பனையானது. வெள்ளை எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 152 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 167 ரூபாய் 99 காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 146 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 160 ரூபாய் 79 காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 9,37,360 ரூபாய்க்கு எள் ஏலம் மூலம் விற்பனையானது. தினசரி இதுபோன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.